திமுகனால தான், திராவிட கட்சிகள்னால தான் தமிழ்நாடு பின்னுக்கு போச்சு அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் முன் வச்ச பாஜக, குறிப்பா தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalai தற்போது கலைஞரோட நாணய வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்டது ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா இருக்கு. இது எப்படி நம்ம பார்க்கறோம்?
இல்லை, முரண்பாடெல்லாம் இல்லை. அவர் ஒரு சுயநலத்தின் உச்சமாக தான் அவர் செய்யக்கூடிய அரசியல் இருக்கு.
ஒரு நாகரிக அரசியலுக்காக போறோம் அப்படின்றாங்க.
ஏன் அந்த நாகரிக அரசியலுக்கு அவர் இறந்து விட்டார்? வயது மூத்தவர், கண்ணியமானவர், அதை பற்றி பேசாமல் இருக்கலாம்ல. அப்போ படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். அப்போ அது மாதிரி தானே இருக்கு, முரணாக தானே இருக்குது உங்கள் வேலை. எதுக்கு கலைஞரை பற்றி அவர் பேசுவானே, அதுக்கப்புறம் போய் ஏஞ்சி நின்று அங்கே சல்யூட் அடிப்பானே, வணக்கம் வைப்பானே.
இப்போ ஒரு பக்கம் ராஜ்நாத் சிங் வருகை தராரு, மோடி அவர்கள் கலைஞரை பத்தி பெருமையா எழுதுறாரு. திமுக பாஜக அந்த அரசியல் அப்படின்றது மாறுதுன்னு பாக்குறீங்களா?
இல்லை இல்லை, அரசியல் மாறுதுன்னு இல்லை, ப்ராஜெக்டுக்கு ப்ராஜெக்டுக்கு ஒத்துமையாயிடும். பரந்தூரில் பார்த்தீங்கன்னா திமுகவும் அண்ணா திமுகவும் எதிர்க்கிற மாதிரி காட்டினாங்க. அப்போது ப்ராஜெக்டுன்னு வரும்போது பிஜேபியும் dmk வும் ஃப்ரெண்ட் ஆகுது, ப்ராஜெக்டுன்னு வரும்போது admk வும் பிஜேபியும் ஃப்ரெண்ட் ஆகுது. அப்போ ப்ராஜெக்ட்ஸ்னால் இவங்கெல்லாம் ஃப்ரெண்டு. நம்ம எதனா போய் கேட்டால் ஹா கொள்கை ரீதியாக நாங்கள் எப்படி எதிர்த்து எதிர்த்து பேசின அவங்களையே கூட்டு வந்து கலைஞரையே பாராட்ட வச்சது ராஜதந்திரனா, நன்றியோட பாச உணர்வோட அண்ணன் தம்பி உறவு மாறாம இந்த சிநேகம் மாறாம ஈரத்தோட நெஞ்சில் இருக்கிற ராகுல் காந்தி எங்க?
ராகுல் காந்தியை கூப்பிட்டு இருந்தா ஆல்ரெடி பாதுகாப்புத்துறை அமைச்சர் வராரு, அவருக்கு தான் ஒரு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்ப அந்த இடத்துல மேடையை ராகுல் காந்தியை மேடை ஏத்தலினா கூட அவருக்கு ஒரு தர்ம சங்கடம் அரசியல் ரீதியா ஏற்படும் இல்லையா?
அதான் தர்ம சங்க அது தர்ம சங்கடம் கிடையாது.
அதை தவிர்க்கிறதுக்காக தான் ராகுல் காந்தி அழைக்கல அப்படின்றாங்க.
அது வந்து மேபி அவர் வந்து ராஜ்நாத் சிங் வந்துட்டு அரசியல் பண்றவர் கிடையாது. பேசிக்காக இவங்களுக்கு பயம், எங்க ராகுல் காந்தியை கூப்பிட்டா ஜி கோச்சிக்கிட்டாங்கன்னா மேலே, இல்லை பிஜேபி எதனா கோச்சிக்கிட்டாங்க, நம்ம வச்ச கோரிக்கையை பிரச்சனை இல்லாமல் பண்ணி கொடுத்துட்டாங்க, அதனால அவங்களே கூப்பிட்டுக்கிட்டு.
அதுவே ஒரு வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்சதுன்றாங்களே,
கலைஞர் அவர்களுக்கு ஒரு வருஷம் நீங்கள் சொல்லி அது வரலாம் வரலன்னா நீங்கள் விட்டு வச்சிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன அழுத்தம் கொடுத்தீங்க? அப்போ மத்திய அரசுக்கிட்ட நீங்கள் வந்து அதிமுகவுக்கு தூங்கிட்டு இருந்தவங்களுக்கு இது வந்து அவங்களுக்கு ஒரு தீனி போட்டு எழுப்பி விட்டுச்சு.
ஒரு வேக்கப் கால் மாதிரி. ம் ம்
இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பார்? ஆஹா, இதை தானப்பா எனக்கு சொன்னீங்க, ஜியை போய் பார்க்குறேன், வணக்கம் ஜி வைக்கிறேன், இது பொம்மை ஆட்சி, கைப்பாவை ஆட்சி, அடிமை ஆட்சி அப்படின்லாம் சொன்னீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டாங்க.
இப்ப பாஜக எதிர்ப்பு அதிமுக இப்ப சமீபமா வலுவாக கொடுக்குறாங்க இல்லையா?
ம்
இப்ப திமுக எதிர்ப்பு சேம் டைம் மோடி எதிர்ப்பு, இது வந்து அதிமுக வந்து கன்சாலிடேட் ஆகுமா?
இல்லை, அதிமுக சமீப காலமாக பாஜக எதிர்ப்பு கடுமையாக கொடுக்குறதுன்ற ஒரு நாடகம்.
ஓகே,
எங்க மர்க்கா ஒரு வாட்டி மோடிஜி அவர்களுக்கும் செபி சேர்மன் அவர்களுக்கும் அதானி அவர்களுக்கும் அந்த பிரச்சனையை பற்றி பேச சொல்லுங்க. ஒவ்வொரு ஒரு வழக்கு
நடந்த செயற்குழு கூட்டத்துல கண்டன தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றியிருக்காங்களே.
கண்டன தீர்மானம்னா இப்படிக்கே அதிமுகன்னு இருக்கும், அதில் யார் பேரும் இருக்காது.
ஒரு சின்ன சின்ன அரசியல் சின்ன அரசியல் ஆளுமே இல்லை, சின்ன அரசியல் குழந்தை யாரு?
எடப்பாடி பேசலினாலும் ஜெயக்குமார், ஆர் பி உதயகுமார்லாம் பேசுறாங்களே,
சிராக் பாஸ்வான், ரைட்டா?
அவர் எதிர்க்கிறாரு.
அவரோட ஓட்டு பேங்க் லைட்டா தொட்டு பார்க்குறாங்கன்னு ஒன்று ரிசர்வேஷன், அதாவது பட்டியலின மக்களுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கிற மாதிரி ஒரு சட்டம் வருது, யூபிஎஸ்சியில் வந்து ஒரு விளம்பரம் வருதுன்னு ஒன்று சின்னதாக இருக்கிற ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆளுமை வந்து சிறுத்த மாதிரி பாயிராப்புல சிராக் பாஸ்வான். உங்க ஓட்டு ஓட்டு வங்கி இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா பத்தி பேசினாரு annamalai, நீங்க என்ன திருப்பி பேசினீங்க?
தேர்தல் சமயத்துல வாரிசு அரசியல் திமுகனால தான், திராவிட கட்சிகள்னால தான் தமிழ்நாடு பின்னுக்கு போச்சு அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் முன் வச்ச பாஜக, குறிப்பா தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalai தற்போது கலைஞரோட நாணய வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்டது ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா இருக்கு. இது எப்படி நம்ம பார்க்கணும்?
இல்லை, முரண்பாடெல்லாம் இல்லை. அவர் ஒரு சுயநலத்தின் உச்சமாக தான் அவர் செய்யக்கூடிய அரசியல் இருக்கிறது.
பாஜகவை சொல்றீங்க.
ஆமாம், annamalai அவர்களை, பாஜகவை சொல்ல, குறிப்பாக annamalai அவர்களை சொந்த கட்சியிலிருந்து வீடியோலாம் வருது, நடவடிக்கை இல்லை. ஆனால் அது வந்து வெளியில பேசப்படுகிறது. அப்போ என்ன நோக்கம்? அவர்களோட அரசியல் வியூகங்களை, அதாவது அவர் யாரை எதிரின்னு நினைக்கிறாரோ அவர்களை பற்றின ஆடியோ வீடியோலாம் தொடர்ந்து லீக் ஆகும். இந்த காவல்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனை ஒட்டு கேட்கறதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், அதே வேலை தான் இவர் பண்ணியிருக்கிறார்.
டேப் பண்றது.
அப்போது இது வந்து இது பண்ணுறதுனால யாருக்கு பாதிப்பு? சொந்த கட்சிக்காரருக்கு பாதிப்பு, ரைட்டுங்களா? கட்சி இதனால வளருமா? என்ன சொல்லுவாங்க, இது ஜல்சா பண்ணுற கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு பேசு பொருளாகி போச்சு. அப்போது திமுக இருந்தவங்களாம் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சு. தொடர்ந்து அதுக்கப்புறமா நடிகைகளை வந்து இவங்க இது பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு முன்னாள் மேயர் இருந்த போது ஒருத்தர் போயிட்டு பக்கத்தில் இடிச்சாரு, அந்த ஒரு வீடியோ கூட வந்தது. அப்போ இது மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து அந்த கட்சியில் நடந்தும் அவர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சர்ச்சையில் இருக்கிறவங்களாம் மாட்டி இவங்கெல்லாம் வந்து அரசியலில் செல்லா காசு ஆகட்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
ஒருவேளை முன்கூட்டியே தெரிஞ்சா இவர்கள் மீது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களே முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த கட்சியை பாராட்டியிருப்பாங்க, பரவாயில்ல பாருப்பா, இந்த கட்சியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், இல்லைன்னா தலைமை கழகத்திலேருந்து சொல்லி பாரதிய ஜனதா கட்சி டெல்லி ஆஃபீஸ்லேருந்து சொல்லி நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் அது நடக்கலை.
ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது, கட்சியை விட இவர் தன்னை மையமாக, இவர் ஒரு ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஒரு தலைமை, இவர் தான் அடுத்த சிஎம்ன்ற மாதிரி இவரை மையமாக வைத்து போறார்.
ம்.
அதனால வந்து பாஜகவுக்கு வந்து வாக்கு வங்கி த தமிழகத்தில் வளர்ந்துருக்கானா? இல்லை.
ம்.
நடந்து முடிஞ்ச தேர்தல் தான் சாட்சி. அவங்களுக்கு கிடைச்சது பூஜ்ஜியம். ஒரு இடத்துல கூட லோக்சபா வெற்றி கிடைக்கல, அவரும் தோக்குறாரு.
ம்.
அப்போ அப்படி இருக்கக்கூடிய annamalai இப்போ பொழுதுக்கும் அவரை எதிர்த்து பேசுவேன், அவர் எதிர்த்து தான் அரசியல். கலைஞர்னாவே வாரிசு குடும்பம், கலைஞரால தான் பின்தங்கி இருக்கு, திராவிட கட்சிகள்னால தான் ஊழல், இதெல்லாம் பேசிட்டு நாணயம் வெளியிட்டாங்க கூப்பிட்டாங்கன்னும் போது அப்போ அன்னைக்கு பேசினது நாணயம் இல்லாத பேச்சா?
ம். ஒரு நாகரிக அரசியலுக்காக போறோம் அப்படின்றாங்க.
ஏன் அந்த நாகரிக அரசியலுக்கு அவர் இறந்து விட்டார், வயது மூத்தவர், கண்ணியமானவர், அதை பற்றி பேசாமல் இருக்கலாம்ல.
அப்போ படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். அப்போ அது மாதிரி தானே இருக்கு, முரணாக தானே இருக்குது உங்கள் வேலை.
ம்.
எதுக்கு கலைஞரை பற்றி அவ்வாறு பேசுவானே, அதுக்கப்புறம் போய் ஏஞ்சி நின்று அங்கே சல்யூட் அடிப்பானே, வணக்கம் வைப்பானே.
ம்.
இறப்பு நிகழ்ச்சி அல்ல, மறைந்துட்டாரு அப்படின்னு இல்லை, இறந்துட்டாருப்பா, அதனால நான் வந்து மனிதாபிமான ரீதியாக அரசியல் அரசியல் நல்ல அரசியல் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷனோட முகத்தை கடைசியாக ஒரு வாட்டி பார்க்க போனேன் அப்படின்னா இந்த விமர்சனத்தை யாரும் வைக்க போகிறதில்லை.
ம்.
இது ஒரு பேசு பொருள் ஆயிருக்கு.
ம். ம். இப்ப முதலமைச்சரே தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு அழைச்சாரு, அதனால கலந்துக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம் ரொம்ப நன்றிண்ணே, கட்சி சார்பாக மற்றவங்க வருவாங்கண்ணே, நான் வந்தால் நல்லா இருக்காது
அதை சொல்லியிருக்கணுன்றீங்களா?
சொல்லி இருக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அது இருக்கான்றது தான் என்னோட கேள்வி.
ம். இப்போ ஒரு பக்கம் ராஜ்நாத் சிங் வருகை தராரு, மோடி அவர்கள் கலைஞரை பத்தி பெருமையா எழுதுறாரு.
ம்
திமுக பாஜக அந்த அரசியல் அப்படின்றது மாறுதுன்னு பாக்குறீங்களா?
இல்லை இல்லை அரசியல் மாறுதுன்னு இல்லை, ப்ராஜெக்ட்டுக்கு ப்ராஜெக்ட்டுக்கு ஒத்துமை ஆகிடுவாங்க. பரந்தூரில் பார்த்தீங்கன்னா திமுகவும் அண்ணா திமுகவும் எதிர்க்கிற மாதிரி காட்டினாங்க. ஆனால் உள்ளபடியே எதிர்க்கலை, பாஜகவோட நட்பு பாராட்டி அந்த திட்டத்துக்கு உண்டான வேலைகளை பண்ணாங்க.
ம், ம்.
அதாவது அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ திமுக வந்து பரந்தூர் தேவையா அப்படின்ற மாதிரிலாம் அப்போ பேசினாங்க. எட்டு வழி சாலையை பற்றி லைட்டாக விமர்சனம் வந்து, இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னே அதை பற்றி சத்தமே இல்லை, அதுக்கு பேர் பசுமை வழி சாலைன்னு மாற்றியாச்சு, பரந்தூர் விமான நிலையம் வந்துடும் அப்படின்ற மாதிரி கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அப்போது ப்ராஜெக்ட்னு வரும்போது பிஜேபியும் டிஎம்கேவும் ஃப்ரெண்ட் ஆகுது, ப்ராஜெக்ட்னு வரும்போது ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஃப்ரெண்ட் ஆகுது.
ம், ம்.
அப்போ ப்ராஜெக்ட்ஸ்னால் இவங்கெல்லாம் ஃப்ரெண்டு. நம்ம எதனா போய் கேட்டால் ஹா கொள்கை ரீதியாக நாங்கள் எப்படி எதுக்குறோம், நீங்கள் என்னங்க தெரியாமல் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லு.
ம். இப்பயும் கடுமையா பாஜக எதிர்க்கக்கூடிய மாநில கட்சியா திமுக இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
சரி, இப்போ பரந்தூர் ரெண்டு பேரும் ஒத்துமையாக சேர்ந்து தானே பண்ணுறீங்க, அது மக்கள் அங்கே எதிர்க்கலையா? மக்கள் அந்த திட்டம் வேணாம்னு சொல்லலையா? எட்டு வழி சாலை சேலம் நாமக்கல் அங்கே இருக்கிற மக்கள் வந்து எங்கள் விவசாய நிலம் போகுது, இது இப்போ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கரடியாக கத்தி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற செய்தித்தாள் செய்தி நிறுவனம்லாம் எவ்வளோ செய்தி போட்டீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது.
ம்.
இப்போ அமைதியாக இருக்கீங்க.
ம், ம்.
திட்டம் நடுவண் அரசுது, மத்திய அரசுது, நீங்கள் வேகம் காட்டுறீங்க.
ம்.
அப்போது ப்ராஜெக்ட்னு வந்துட்டா ஒத்துமை ஆயிடுவாங்க. அதானி வந்தாரா இல்லையா தமிழகத்துக்கு?
வந்தாரு.
அதானியை பற்றி காங்கிரஸ்காரர்கள் கடுமையாக விமர்சனிக்கிறாங்களா? அந்த காங்கிரஸோட நீங்கள் கூட்டணி இருக்கீங்களா? எதிரிக்கு எதிரி யார்? எதிரியாக தானே இருக்கணும். ஆனால் எதிரிக்கு எதிரி எப்படி நண்பர் ஆறாரு?
ம்.
ஒன்றும் வெளிப்படையாக கூட சொல்லிட்டு பார்த்துருக்கலாம், அது கூட பண்ணலை. வந்தாரா போனாரா பார்த்தாரா யாரை பார்த்தாருன்றது ஒரு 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 மிஸ்டீரியாக இருந்து அதுக்கப்புறம் அதை பற்றி எதுவும் பெருசாக செய்தியில்.
ம்.
ஆனால் வந்தது உண்மை, பார்த்தது உண்மை, போனது உண்மை.
ம், ம்.
என்ன முதலீடு என்ன சமாச்சாரம் ஏதுன்றது தெரியல.
மத்திய அரசு நடத்துற விழாக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்காரு, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சிஎம் விளக்கம் கொடுக்குறாருல்ல, இது போதுமானதா இல்லையா?
அதாவதுங்க, எங்கள் ஐயா கலைஞர் அவர்களுக்கு விழா எடுத்துனது எந்த விதமான தவறும் கிடையாது. அந்த விழாவை பற்றி யாருன்னா தப்பாக பேசுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து அரசியலும் புரியல, அரசியலோட ஆத்திச்சூடியும் தெரியலன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு இந்த நாட்டினுடைய ஒரு முக்கிய தலைவர். ஓராயிரம் விமர்சனம் அவர் மீது இருந்தாலும் தமிழக மக்களுக்காகவோ இல்லை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவோ இல்லை தமிழர்கள் முன்னேற்றத்துக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கார் கலைஞர் திட்டங்கள் மூலிமா. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவருக்கு ஒரு நாணயம் வெளியீடு அப்படின்னு ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறார். stalin அவர்கள் குடும்ப அரசியலை பிரிச்சிருங்க, இன்னாள் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சருக்கு விழா எடுக்கணும்னு ஒரு முடிவு.
ம்.
அந்த விழாவோட கோரிக்கை மத்திய அரசுக்கு போது மத்திய அரசு ரொம்ப கண்ணியமாக நாணயமாக நடந்துக்கிட்டு, ஆமாப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தார், டால் லீடர், இதோ பிடிங்க நாணயம், அவங்கள நாணயமாக கண்ணியமாக நடத்துனாங்க, ரைட்டா? இதெல்லாம் நடந்துச்சு. இப்போது எனக்கு என்னன்னா, இப்போ இது ஒரு பேசு பொருளாக விமர்சனம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா, நீங்கள் தான் பாம்பும் கீரியுமா கரடியும் சிங்கமாக கத்தி சண்டை போட்டுக்கிட்டீங்க.
ம்.
அப்போது இப்போ இப்போ நம் எம்ஜிஆரும் நம்பியாரும் படத்தில் வந்து வில்ல, அதே எம்ஜிஆரும் நம்பியாரும் ரெண்டு பேரும் கிள்ளி முத்தம் கொடுத்து விளையாடிக்கிட்டா அந்த படத்தை ரசிகர்கள் பார்ப்பாங்களா? அப்போ அதே தான் நீங்கள் தொண்டர்களுக்கு என்ன சொல்லி இவ்வளோ நாள் அவங்கள உணர்வு ஏற்றிருக்கீங்க, தொண்டர்களை என்ன சொல்லி அவங்கள சூடேற்றி வச்சுருக்கீங்க?
ம்.
பாசிச பாஜகவை ஒழிப்போம். பாசிச பாஜக கலைஞர் கருணாநிதி நாணயத்தில் என்ன வேலை, அந்த தலைவர்களுக்கு என்ன வேலைன்றத கேள்வி வரும்ல.
எதிர்க்கிற பாஜகவே தலைவர் கலைஞர் அவர்களுக்கு வராங்க அப்படின்னா அவருடைய மவுஸ் நீங்க புரிஞ்சுக்கோங்க, அவருடைய வேலையை வந்து நீங்க பாருங்க.
ம் இல்லை, விளக்கம்லாம் நல்லா கொடுக்கலாங்க, அது நல்ல விளக்கம் தான். நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை அதுதான் அந்த விளக்கம் தான் சொல்கிறேன் நான்.
இது நான் கொடுத்த விளக்கம் இல்ல, திமுக கொடுத்த.
அந்த விளக்கம்லாம் நல்லா கொடுக்கலாம். நான் என்ன கேட்குறேன்னா, எதிர்த்து பேசின அவங்களையே கூட்டு வந்து கலைஞரையே பாராட்ட வச்சது ராஜதந்திரனா, நன்றியோட பாச உணர்வோட அண்ணன் தம்பி உறவு மாறாம அந்த சிநேகம் மாறாம ஈரத்தோட நெஞ்சில் இருக்கிற ராகுல் காந்தி எங்க அங்க?
ம்.
உங்களை அண்ணன் கூப்பிடுறாருல, அப்போ அவர் என்ன முறை கலைஞருக்கு? ஒன்று தம் புள்ள முறை வரும், இல்லைன்னா பேர முறை வரும். இது இப்படி தானே அண்ணன் தம்பி முறைனா அப்போ அவரும் உங்கள் குடும்பத்தில் ஒன்று தானே.
ம். ம்.
அப்போ அந்த தம்பி எங்கே, ராகுல் காந்தி எங்கே? சார் ராகுல் காந்தி விட்டுருங்க, செல்வ பெருந்தகை இருந்ததாக சொல்கிறாங்க. அங்கே மேடையில் வந்து காங்கிரஸ் தலைவர்கள் யாரும் என் கண்ணுக்கு பெருசாக தெரியலையா? எத்தனை சிஎம் இருக்கிறாங்க? ஏன் நீங்கள் வந்து ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து கூப்பிட்டுருக்கலாமே? ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே வந்திருப்பார், முன்னாள் மகாராஷ்டிரா முதலமைச்சர், ஒரு டால் லீடர், மகாராஷ்டிரத்துலேருந்து ஒரு முக்கிய தலைவர், இந்திய கூட்டணியிலேருந்து வரார், வந்திருப்பாரா?
ம்.
பினராயி விஜயனை கூப்பிட்டு இருந்தா வந்திருப்பாரா? இல்லை சித்தராமையா கூப்பிட்டு இருந்தா வந்திருப்பாங்களா? இல்லை சித்தராமையா வரலன்னா டி கே சிவகுமாரா வந்திருப்பாரா? அப்போது என்ன இருக்குன்னா, அது வந்து ஒரு ஆல் இண்டியா ஃபங்க்ஷன் ஆயிருக்கும்.
ம்.
இல்லை வேர்ல்டு லீடர்ஸ் வேறு யார் யாரெல்லாம் தமிழில் இருக்கிறாங்க பெரிய ஆளுங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு அழைப்பி வித்துட்டு அதில் ஒரு ஒரு முப்பது பேர் வந்திருந்தா கூட அந்த விழாவே என்ன ஆயிருக்குன்னா, இது ஒரு சர்வதேச நிகழ்ச்சி.
ம். ம். இப்போ ராகுல் காந்தியை கூப்பிட்டுருந்தா ஆல்ரெடி பாதுகாப்புத்துறை அமைச்சர் வராரு, அவருக்கு தான் ஒரு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்ப அந்த இடத்துல மேடையை ராகுல் காந்தியை மேடை ஏத்தலினா கூட அவருக்கு ஒரு தர்ம சங்கடம் அரசியல் ரீதியா ஏற்படும் இல்லையா?
அதான் தர்ம சங்க அது தர்ம சங்கடம் கிடையாது, அது வந்து அரசியலில் ஃப்ளெக்சிபிலிட்டி.
அதை தவிர்க்கிறதுக்காக தான் ராகுல் காந்தி அழைக்கல அப்படின்றாங்க.
அவங்களுக்குள்ள நான் சொன்னேன்ல, ப்ராஜெக்ட் எப்படி அட்ஜஸ்ட் ஆகுறாங்களோ அந்த மாதிரி. நான் எப்படி பார்க்குறேன்னா, ராஜா சிங் வயசில் மூத்தவர், ராஜாங்க அமைச்சர், ரைட்டுங்களா? ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான இருக்க இடத்துல இருக்கிறார், டிஃபென்ஸ் மினிஸ்டர். அவரை வைத்து கலைஞர் கருணாநிதி அவர்களோட நாணயம் வெளியிடுறதுன்றது சால பொருந்தது. அதே இடத்துல அவர் வெளியிட வயசுல கம்மியாக இருக்கிற ராகுல் காந்தி பெற்றுக்கொண்டார்னா இந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், அவரும் கேபினெட் அந்தஸ்து தான்.
ம். எஸ்.
அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு இரநூறு எம்பிக்கு மேலே இல்லை ஒரு இரநூத்தம்பது எம்பிக்களோட ஆதரவும் நம்பிக்கையும் பெற்ற ஒருத்தர் யார்? ராகுல் காந்தி. எதிர்கட்சியில் இருக்கிற எம்பிக்களுக்கெல்லாம் யார் கிட்டத்தட்ட தலைவர்? அவர் தான் இல்லையா?
அவர்தான்
அவரை கூப்பிட்டு அவரை வச்சு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா மேபி அவர் வந்து ராஜ்நாத் சிங் வந்துட்டு அரசியல் பண்ணுறவர் கிடையாது.
ம் ம்
பேசிக்காக இவங்களுக்கு பயம், எங்கே ராகுல் காந்தியை கூப்பிட்டா ஜி கோச்சிக்கினாங்கன்னா மேலே, இல்லை பிஜேபி எதுனா கோச்சிக்கிட்டாங்க, நம்ம வச்ச கோரிக்கையை பிரச்சனை இல்லாமல் பண்ணி கொடுத்துட்டாங்க, அதனால அவங்களே கூப்பிட்டுக்கிட்டு.
ம் அதுவே ஒரு வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்சதுன்றாங்களே.
கலைஞர் அவர்களுக்கு ஒரு வருஷம் நீங்கள் சொல்லி அது வரலும் வரலன்னா நீங்கள் விட்டு வச்சிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன அழுத்தம் கொடுத்தீங்க?
ம்
அப்போ மத்திய அரசுக்கிட்ட நீங்கள் வந்து கேட்குறீங்களா? அதுங்க இது வந்து ஒரு டோக்கனிசம், டோக்கனிசம் ஃபங்க்ஷன்.
ம்
இது இந்த டோக்கனிசம் ஃபங்க்ஷனே இந்த அளவுக்கு ஒரு பேசு பொருள் ஆயிடுச்சு. இதனால வந்து என்ன சொல்றதுன்னா இது ஒரு அரசியலாக மாறி இருக்கு. இதற்கு காரணம் வந்து அதை வந்து திமுக என்ன பண்ணியிருக்கணும்னா சர்வ கட்சிகள் எல்லா கட்சிகளையும் ஒன்றும் இல்லைங்க. இப்படி ஒரு வாதம் எடுத்துக்கோங்களேன். இப்போது ராயப்பேட்டையில் பார்ட்டி ஆஃபீஸ் அவ்வை சண்முக சாலையில் அதிமுக தலைமையகம் இருக்குது. அதிமுக தலைமையகத்துக்கு ஒரு இன்விடேஷன் வச்சு ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அதிமுக முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஐயா கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடுறோம், இது வந்து உங்கள் கட்சி தலைமையகத்துக்கு உங்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம், நீங்கள் வந்தாலும் சரி இல்லை உங்கள் சார்பாக உங்கள் சொந்த தொண்டர்கள் அனுப்பிச்சாலும் சரி, எங்கள் கலைஞர் அவர்கள் ஆத்மா சாந்தி அடையும், இல்லை ஒரு நிம்மதியாக இருக்கும், இது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு ஒரு அழைப்பு.
ம்
அதில் வந்து வாழைப்பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு ஒரு தாம்பூலத்தட்டோட ஒரு அஞ்சு திமுக காரங்க எடுத்துகிட்டு போயிட்டு அதிமுக ஆஃபீஸ்லேயே அந்த இன்விடேஷன் கொடுத்துருந்தா என்ன செய்தி ஆயிருக்கும்?
ம் அதிகாரப்பூர்வமாக அழைச்சாங்க, அவரு தான் வரல அப்படின்றது வந்திருக்கும்.
ஐயா எடப்பாடி பழனிசாமியால் பேச முடியுமா? ஆ அவர் முதலமைச்சரே அவங்க கட்சியிலேருந்து அங்கே இருக்கிற
அந்த நாகரிகத்தோட தொலைபேசி மூலியமா ஃபோன் பண்ணி கேட்கறது ஒரு சிறந்த நாகரிகம் தானே கூப்பிடுறது.
அதை வந்து இவங்க கூப்பிட்டாங்க, அவர் வரல. ஏன்னா அவர் வந்துட்டா காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். கலைஞர் அவர்களுக்கு புதைக்கிறதுக்கே இடம் கொடுக்கல அப்படின்றதுனால ஒரு சில அதிமுக தொண்டர்கள் அவரை வந்து அதை வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குற இருக்கிறாங்க, வாக்கும் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி அது இருக்காங்க.
ம் வாக்கும் பாதிக்கும் இவங்களுக்கு.
இப்போ என்னை பொறுத்தவரையெல்லாம் அவர் பண்ணது அல்பத்தனமான வேலை. ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி கலைஞர் அவர்களுக்கு இடம் கொடுக்காதது, கோர்ட்டில் போட்டு வாங்கிக்கன்னு அந்த இடத்துல வந்து மனசாட்சியே இல்லாமல் ரொம்ப மட்டமாக மலிவாக நடந்து கொண்டது அதிமுக.
ம்
அப்போ அப்படி இருக்கிற அதிமுக நீங்கள் இப்படி ஒரு அழைப்பை நாலு பேர் தெரிஞ்சா மாதிரி, அது என்ன காதும் காதும் வச்ச மாதிரி ஃபோன் பண்ணி கூப்பிடுறது?
ம்
யார்கிட்ட பேசுனீங்க? அப்போ இப்போ stalin ஐயா அவர்களே ஃபோன் பண்ணி பேசினாரா எடப்பாடி பழனிசாமிக்கு?
ம்
அது எதனா சொன்னாங்களா? இல்லை அதுக்கு எதனா தரவுகள் இருக்கா? இல்லை. இப்படி நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு அழைப்பு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அஞ்சு திமுக ஒரு ஒரு கவுன்சிலரு, அங்கே இருக்கிற மாவட்ட செயலர், முக்கிய நிர்வாகிகள் போய் ஒரு அஞ்சு பேர் கொடுத்தா அது ஒன்றும் ஒரு பிரச்சனை ஆயிருக்காது
இப்போ ஒட்டுமொத்தமா என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு பாஜக திமுக இந்த ஒரு நெருக்கம் அப்படின்றது அவங்க சந்திரபாபு நாயுடுக்கோ நிதிஷ்கோ வேற எதுவான ஒரு மெசேஜை சொல்றாங்களா? ஏன்னா அது மாதிரியான நரேட்டிவ் நார்த் இந்தியாவில் கட்டமைக்கப்படுது. எங்க திமுகவே எங்களை கூப்பிடுறாங்க, கோ பேக் மோடி சொன்னாங்க, இப்போ வந்து கம்பேக் மோடின்னு சொல்றாங்க, welcome மோடின்னு சொல்றாங்க.
இல்லைங்க. ஆமாங்க, ட்விட் ட்விட்டரை போட்டுட்டு கருப்பு பலூன் கார்ட்டூன் எல்லாம் போட்டு தமிழகத்தில் வந்து அவர் அதாவது ஃப்ளைட்டை விட்டு எட்டி பார்த்தா பலூன் கருப்பு கலர் வந்து கோ பேக் மோடின்ற மாதிரிலாம் கார்ட்டூன் போட்டாங்க வட இந்தியா ஊடகங்கள். அவங்க திடீர்னு பார்க்கும்போது என்னப்பா ராஜ்நாத் சிங் சிரிக்க, stalin சிரிக்க, பார்த்தா சுற்றி அது பிஜேபி மீட்டிங்கா அதிமுக மீட்டிங்கான்னு தெரியல. லெஃப்ட் ரைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஜேபி ஆட்கள்லாம் நிற்கிறேன், விசிட் பண்ணுறாங்க.
கலைஞர் சமாதியும் விசிட் பண்றாரு.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன, ஓ ஒருவேளை தேர் இன்ச்சிங் க்ளோசர் டுகெதர் அப்படின்னு அந்த இன்டர்பிரேட்டேஷன் வரும்.
ம் ம்
நம்ம போய் சி இது நடக்க போகிறதில்ல, பிஜேபி திமுக அலையன்ஸுன்றது வர்றதுக்கு சாத்தியம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக கேட்டிங்களா இல்லை அரசியல் கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்றது எனக்கு புரியும்.
ம்
நீங்கள் போயிட்டு இந்தியாவில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து வட இந்தியாவில் போயிட்டு இந்தியில ஒவ்வொருத்தருக்கும் விளக்கம் சொல்லி வைப்பீங்களா? அப்போ இதை தவிர்த்து இருக்கலாம்.
ம் ம்
சரி, தவிர்க்க முடியாத காரணம் அவங்க தான் கொடுத்தாங்க. ராஜாங்கத்துறை அமைச்சர் வராருன்னும் போது அவரை அவர் கூப்பிடுறது நாகரிகம். அப்போ அதை என்ன பண்ணியிருக்கணும்னா ஒரு ஆல் இந்தியா பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷனாக மாற்றிட்டு இருக்கோம்.
ம் ம்
சர்வ கட்சிகள் இருக்கிற தலைவர்களை கூப்பிட்டுருந்தீங்கன்னா இந்த பேசு பொருள் வந்திருக்கா.
ஓகே. ம்
வெறும் பிஜேபியும் திமுக ஒண்டி மேடையில் இருந்ததுனால தான் என்னப்பா பாம்பும் கீரியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கே, இதை நம்பலாமா, இது புது கூட்டணியாக இருக்கே, இது ஒவ்வா கூட்டணியாக இருக்கே அப்படின்ற மாதிரி பேசு பொருள் ஆகிடுச்சு.
ம்
இது பேசு பொருள் தான்.
ம் ம் ம்
இதனால் வந்து பெரிய வாக்கு வங்கி சரியும், இதனால் வந்து திமுகவுக்கு பெரிய பின்னாடி அப்படி கிடையாது.
ம்
அண்ணா திமுகவுக்கு தூங்கிட்டு இருந்தவங்களுக்கு இது வந்து அவங்களுக்கு ஒரு தீனி போட்டு எழுப்பி விட்டுச்சு.
ஒரு வேக்கப் கால் மாதிரி. ம் ம்
இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பார், ஆஹா இதை தானப்பா எனக்கு சொன்னீங்க, ஜியை போய் பார்க்குறேன், வணக்கம் ஜி வைக்கிறேன், இது பொம்மை ஆட்சி, கைப்பாவை ஆட்சி, அடிமை ஆட்சி அப்படின்லாம் சொன்னீங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கேட்பார்ல.
ம்
அவருக்கு அந்த தார்மீக கடமை இருக்குல்ல.
இப்போ அந்த பொருளில் தான் ஒரு கேள்வி என்கிட்ட இருக்கு. என்னன்னா, இப்ப திமுக பாஜக ரகசிய உறவு அப்படின்னு பேசுற அதிமுக இந்த ஒரு நெரேட்டிவை செட் பண்றது மூலியமா திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்களா
கூட்டணிக்குள்ளே எந்த சலசலப்பும் வராது. மக்கள்கிட்ட பேசும்போது என்ன சொன்னீங்க, நான் வந்து மோடிஜியோட ஃப்ரெண்டு, அவரோட பொம்மை எல்லான்ட்டு, இவர் யாரு, இவர் தான் செஸ்ஸுக்கு கூப்பிட்டுன்னு வந்தார்.
ம்
ஆனால் தென்காசியில் திருநெல்வேலியில் வெள்ளத்துக்கு வரும்போது பிரதமர் வரல.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பிஜேபிக்காரங்க. இதே ராஜ்நாத் சிங் வந்து பார்த்துக்கலாம்ல, தமிழகத்தில் மழை வெள்ள பாதிப்பை ஏன் வந்து பார்க்கல?
ம் ம் ம்
அப்போ நானே வெளியீடு விழானா வருவீங்க, வெள்ள பாதிப்புனா வரமாட்டீங்க. அதை யார் கேட்கணும்? திமுக கேட்கணும். ஏன் கேட்கல? ஏன்னா நானே வெளியீட்டு விழா வந்ததுனால கேட்கல.
ம் ம்
இப்படியெல்லாம் அதிமுக பேசுவாங்கல்ல.
ம் ம் இது அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல்
அப்போ பொலிட்டிக்கலாக அது வந்து சி பொலிட்டிக்கலாக இது ஒரு பேசு பொருள். அப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு அதுக்கு முன்னாடி பாருங்க, அவர் அமைதியாக தான் இருந்தார்.
ம் ம்
அப்போ பிஜேபி ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, பிஜேபியும் விமர்சனமான மாதிரி ஆகுது, பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் விமர்சனம் பண்ணுது.
ம் ம்
அவங்க ரெண்டு பேரையும் ஒரு இதில் சேர்க்கும் போது என்ன ஆயிடும்னா, நான் அவங்களோடலாம் சேரலை, நான் தள்ளி இருக்கேன், நான் தள்ளி இருக்கேன் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை கட்டமைக்கிறதுக்கு இது ஒரு பேஸ்.
ம் ம் இப்போ பாஜக எதிர்ப்பு அதிமுக இப்போ சமீபமாக வலுவாக கொடுக்குறாங்க இல்லையா?
அந்த பேஸை வந்து திமுக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துட்டாங்க. ம்
இப்போ திமுக எதிர்ப்பு சேம் டைம் மோடி எதிர்ப்பு, இது வந்து அதிமுக வந்து கன்சாலிடேட் ஆகுமா
இல்லை, அதிமுக சமீப காலமாக பாஜக எதிர்ப்பு கடுமையாக கொடுக்குறதுன்ற ஒரு நாடகம். அதை வந்து சும்மா த செய்தியாக்குறது.
அப்படின்றீங்க? ஓகே.
எங்கே மர்க்கா ஒரு வாட்டி மோடிஜி அவர்களுக்கும் செபி சேர்மன் அவர்களுக்கும் அதானி அவர்களுக்கும் அந்த பிரச்சனையை பற்றி பேச சொல்லுங்கள், கேட்க சொல்லுங்கள், வாயிலிருந்து வர்றதே கிடையாது. மோடிஜி சரி, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஒரு வழக்கு
தீர் நடந்த செயற்குழு கூட்டத்தில் கண்டன தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றியிருக்காங்களே.
கண்டன தீர்மானம்னா இப்படிக்கு அதிமுகன்னு இருக்கும், அதில் யார் பேரும் இருக்காது.
அவங்க யார் மேலே கோவப்படுவாங்க? எங்கள் மைக்கை எடுத்து, மோடிஜி அவர்களே, உங்களுக்கு தமிழகத்தில் யாரும் ஓட்டே போடல, ஏன் எங்களை தொடர்ந்து வஞ்சிக்கிறீங்க? அந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி அந்த மெடிக்ளைமுக்கு போகிறீங்களா, அதெல்லாம் வந்து இது பண்ணுங்க, இதெல்லாம் வந்து ஆட்சிக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் கொடு.
எடப்பாடி பேசலினாலும் ஜெயக்குமார், ஆர் பி உதயகுமார்லாம் பேசுறாங்களே,
சின்ன சின்ன அரசியல் சின்ன அரசியல் ஆளுமே இல்லை, சின்ன அரசியல் குழந்தை யாரு? சிராக் பாஸ்வான், ரைட்டா?
அவர் எதிர்க்கிறாரு.
அவரோட ஓட்டு பேங்க் லைட்டாக தொட்டு பார்க்குறாங்கன்னு ஒன்று ரிசர்வேஷன், அதாவது பட்டியலின மக்களுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கிற மாதிரி ஒரு சட்டம் வருது, யூபிஎஸ்சியில் வந்து ஒரு விளம்பரம் வருதுன்னு ஒன்று சின்னதாக இருக்கிற ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆளுமை வந்து சிறுத்த மாதிரி பாயிராப்புல சிராக் பாஸ்வான். அடடே இதெல்லாம் தப்பு, பார்த்துக்கங்க, அப்புறம் பிரச்சனையாயிருன்றாப்புல. அப்போது இன்னும் நிறைய அரசியல் பார்க்கல. அப்படி இருக்கிற ஒரு இளம் தலைவருக்கு இருக்கிற ஒரு கோபம், ஒரு வீராவேசம், ஒரு ஆக்ரோஷம் எங்கே உங்களுக்கு?
ம்.
உங்கள் ஓட்டு ஓட்டு வங்கி இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா பற்றி பேசினாரு annamalai, நீங்கள் என்ன திருப்பி பேசினீங்க மோடியை பற்றி?
கூட்டணியே முறிச்சிட்டு வந்தாங்க அதுக்காக.
அதுக்காகலாம் கூட்டணி முறிக்கல, அதுக்கு முன்னாடியே அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிச்சு. கூட்டணி முறியறதுனால தான் அவங்க இன்னும் கடுமையாக பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் ரைடு விட்டுட்டு அப்புறம் எப்படிங்க கூட்டணி எதிர்பார்ப்பீங்க?
ம் ம்
அதிமுக பாயிண்ட் ஆஃப்லேருந்து வைங்க, என்னைக்கு பாஜக கூட்டணியை வைத்துக்கொண்டு அதிமுக தலைவர்கள் மீது ரைடு நடத்தினாங்களோ அதுவே முதுகுல குத்துன அரசியல்.
ம்
ஊழல் கட்சினா ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போடு, சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்து, தண்டனை என்ன அப்படின்றத கோர்ட்டு பார்க்கும்.
ம் ம்
ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு பொழுதுக்கும் பேசிட்டு அப்புறம் போய் கூட்டணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரைடு வேற நடத்துறீங்க.
ம்
என்னைக்கு பாஜக அந்த வேலையை செஞ்சதோ அன்னைக்கே வந்து மனசுல முடிவாயிட்டு இருக்கும், இது தேவையில்லை, இது சந்தர்ப்பத்துக்கு நம்ம இருக்கிறோம், நேரம் வரும்போது நம்ம கைட்டிக்கலாம் அப்படின்றது பதிவாயிருக்கும்.
ம்
அதை தான் திருப்பி நேரம் வந்தோடனே எடப்பாடி பழனிசாமி கைட்டிக்கிறார்.
ம் ம்
அதனால வந்து இவங்க போனதா கிடையாது. நீங்க விட்டீங்கன்னா ரைடு கிறிஸ்டி ஃபுட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டப்பட்டவர், சேலம் இளங்கோ அவர்களுக்கு நெருக்கடி, அதுக்கப்புறம் தங்கமணி அவர்களுக்கு வேண்டப்பட்ட நெருக்கடி, விஜயபாஸ்கர் அவர்கள் வீட்டில் நெருக்கடி, தலைமைச் செயலர் முன்னாள் சீஃப் செக்ரட்டரி வீட்டில் ரைடு, இதெல்லாம் பாஜக பண்ணிச்சுல்ல.
ம்
அப்போ யோசிச்சிருக்கணும், இப்போ இதை பண்ணால் நாளைக்கு அதிமுகவுக்கு நேரம் வரும்போது கை கழுவி விட்டுருவாங்க அப்படின்னு. அன்னைக்கு யோசிக்கல, பண்ணீங்க, அவங்களுக்கு நேரம் வந்து கை கழுவி விட்டாங்க.
ம்
இதில் அம்மையார் ஜெயலலிதா பற்றி பற்றி பேசிட்டதுனால கூட்டணி விட்டுலாம் போனாங்கன்னுலாம் கிடையாது.
ம்.
இதுதான் நடந்தது, இதுதான் யதார்த்தம்.
இப்போ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.